சாய் உறவுகளுக்கு வணக்கம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இடம் வந்து நம்ம குருசாய் பிரசாதாலயால ரொம்ப மையமாக இந்த குருசாய் பிரசாதாலயா உருவாகிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடிய வேப்பமர தாயை தான் இப்போ பார்த்துட்டு இருக்கீங்க. இந்த வேப்பமர தாயை வந்து இங்கே வந்து கோட்டை மாரியம்மன்னு சொல்லுவோம், சமயபுரம் சமயபுரத்தாலும் சொல்லுவோம், அங்காள பரமேஸ்வரின்னு சொல்லுவோம். குறிப்பாக இந்த இடம் வந்து சர்ப்பம் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறதுனால சுவாமி வந்து இங்கே சர்ப்ப வடிவத்தில் இருக்கிறார். இந்த வேப்ப மரத்தினுடைய ரகசியம், இதை கும்பிட்றவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, இங்கே வந்து உங்களுக்கு ஒரு சூட்சமத்தை சொன்னால் ஒரு புடவை வாங்கி கொடுத்து மஞ்சள் குங்குமம் வச்சு இங்கே தாலி, யாருக்காவது கல்யாணம் ஆணாக இருந்தால் தாலி வாங்கி இங்கே வந்து தாலி கட்டிட்டாங்க அப்படின்னா அவங்களுக்கு கல்யாணம் கைக்கூடி வரும். இது ஒரு ரகசியம். ஒரு பெண்ணாக இருந்தாங்க அப்படின்னா வளையல் மஞ்சள் குங்குமம் வச்சு எனக்கு தாலி பாக்கியத்தை கொடுமா அப்படின்னு கேட்டுக்கிட்டாங்கன்னா கட்டாயமாக அவங்களுக்கு நடந்துடும். அதுக்கப்புறம் கணவனோட வந்து இங்கே வந்து வழிபட்டுட்டு போகலாம். சரி, அவ்வளோ என்ன விசேஷம்? பொதுவாக வேப்ப மரத்தில் அதிசயம்னா என்ன சொல்லுவாங்க? பால் வரும். வே சில வேப்ப நீங்கள் பேப்பரில் படிச்சிருப்பீங்க, இல்லை பிரபலமான பல கோயில்களில் வேப்ப மரத்துலேருந்து பால் தானாக வந்ததெல்லாம் பார்த்துருக்காங்க, அந்த காலத்தில் பார்த்துருக்காங்க. இப்போது இது எதுக்காக இந்த விஷயத்த சொல்லுன்னா, இந்த வேப்ப மரத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா விபூதி தானாக வந்தது. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா விபூதி தானாக வந்தது. இந்த விபூதி எப்படி தானாக வரும் யோசிச்சு பாருங்க. ஒரு வேப்ப மரத்துல இருந்து விபூதி தானாக வருதுன்னா அப்போ சிவனும் சக்தி இருக்கிறதா இந்த இடத்தினுடைய ரகசியம். சக்தி வடிவா இருக்கின்ற வேப்பல தாயி உதி தானா வேப்ப மரத்துல இருந்து தானா வரும்போது அப்ப சிவமும் இங்க இருக்கிறாங்க, சக்தி இருக்காங்கன்னு அர்த்தம். அதனால இங்க கல்யாணம் சுபகாரியத்துக்கு இந்த வேப்ப மரம் கட்டாயமா இந்த அம்மா வந்து நமக்கு ஆசீர்வாதம் பண்ணுவாங்க. ரெண்டாவது, ஒவ்வொருத்தருக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு குண்டலினி சக்தின்னு ஒன்று இருக்கும். அது வந்து பின்னால முதுகு தண்டுல இருக்கும். நமக்கே தெரியாம நம்ம பாம்பு புத்தை போய் சுத்துறதுக்கான ரகசியம் பல ரகசியம் இருக்கும். அதுல மிக முக்கியமானது நம்ம குண்டலினி சக்தி நல்லபடியா குருவினுடைய வழிகாட்டுதல் படி நமக்கு வந்து அது இயங்கணும் அப்படிங்கிறது தான் ரகசியம். தியானத்தினுடைய உச்ச நிலையும் போது சில பேருக்கு உடம்பு தூக்கி போடும். சில பேர் பார்த்தீங்கன்னா அவங்கள அறியாம அவங்க வேறமா வேற உலகத்துல இருப்பாங்க. ஆனா ஷிரடி சாய்பாபா வேப்ப மரத்துக்கு அடியிலேயே இருந்து சீரடியில எப்படி அருள்பாலிச்சாரோ அதே மாதிரி இந்த வேப்ப மரம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கசப்பு அப்படிங்கிறத விட உங்க வாழ்க்கையை இனிப்பா மாத்தி தரக்கூடிய ஒரு பாக்கியம் இந்த வேப்பந்தாய்க்கு உண்டு. நீங்க நான் பெருமைக்காக சொல்லலை, நீங்க உண்மையிலுமே யாராவது கல்யாணம் ஆகாதவங்களை இங்க மஞ்சள் குங்குமம் எல்லாம் வாங்கி வச்சு ஆணாக இருந்தால் தாலி வந்து இங்கே கொடுத்துட்டு கட்டிட்டு வேண்டிட்டு போய் சொல்லி பாருங்க, கட்டாயம் அவங்களுக்கு கல்யாணம் கைகூடி வரும். அதே மாதிரி ஒரு பெண் வந்து மஞ்சள் குங்குமம் வளையெல்லாம் வச்சு எனக்கு சீக்கிரம் மாங்கல்ய பிச்சை போடுமான்னா கட்டாயம் இந்த அம்மா கொடுத்துருவாங்க. ஏன் அப்படின்னா ஆரம்பத்தில் இப்போ நான் சொன்ன மாதிரி தான், வேப்ப மரத்துலேருந்து விபூதி தானாக வந்தது. அப்போ வேப்ப மரத்துலேருந்து விபூதி தானாக வரக்கூடிய இடம் அப்படின்னா இப்போ எவ்வளோ சக்தி வாய்ந்த இடமா இருக்கும். அப்போது இன்றைக்கி வந்து அனுமன் ஜெயந்தி அதுவுமா நீங்கள் பார்த்துருக்கீங்க. அனுமன் ஜெயந்தி உருவாகுவதற்கு காரணமே ஒரு சிவசக்தியினுடைய ஒரு ரூபம்னு நம்ம புராணத்தில் படிச்சிருக்கோம். சிவனை வழிபட்டு தான் சக்தியை அதிகப்படுத்திக்கிட்டாராம். அவர் ராமனுடைய அடிவராக இருந்தாலும் சிவ பூஜை பண்ணி தான் ராமனுக்கே ராமனுக்கே பல சேவை செய்வதற்கு பெரிய பலம் கிடைச்சதா சொல்லுவாங்க. அது மாதிரி உங்களுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து அனுமன் ஜெயந்தி அதுவுமா அற்புதமாக நம்ம குருசாய் பிரசாதாலயால் இந்த வேப்பமர தாய் வந்து ஆதிபரா சக்தியா, அங்காள பரமேஸ்வரியா, சமயபுரத்தாளா, நாகம்மாவா, அவங்க அவங்களுடைய இஷ்ட தெய்வமாக, பெண் தெய்வத்தினுடைய ரூபமாக இருக்கிறது மட்டும் இல்லாமல் சிவனாகவும் இருக்கிறதுனால இந்த இடத்துல ஒரு மிகப்பெரிய வைப்ரேஷன். இதில் இன்னொரு ரகசியம் என்னென்னா, வேப்ப மரத்துக்கு பக்கத்துலேயே இங்கே துளசி மாடம் இருக்குது. நிறைய இடங்கள்ல வேப்ப மரத்துக்கு ஒட்டின மாதிரி துளசி மாடம் இருக்காது. இந்த வேப்ப மரமும் துளசி மாடமும் இருக்கிற மகாலட்சுமி தாயாரும் இங்கே இருக்காங்கன்னு அர்த்தம். அப்போது சக்தியும் இருக்காங்க, ஐஸ்வர்யம் தரக்கூடிய மகாலட்சுமி தாயாரும் இருக்காங்க. அப்போ நீங்கள் வெள்ளிக்கிழமையில வரும்போது இங்கே வலம் வந்து வேண்டிட்டு போனீங்கன்னா நினைச்ச காரியம் நடக்கும். சித்த புருஷருடைய ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக கிடைக்கும்னு சொல்லிட்டு நம்ம எல்லாரும் மனமுருகி வேண்டிக்கோங்க. எல்லாரும் வந்து விருப்பம் இருக்கிறவங்க மூணு சுற்று சுற்றலாம், இல்லை ஒரு சுற்று சுற்றுறதா இருந்தாலும் சுற்றிட்டு வாங்க. இந்த இடத்துல மட்டும் நீங்கள் எதுவும் கால் வச்சு வைக்க வேண்டாம். இப்படி சுற்றி இப்படி வலம் வந்து ஒரு முறை சுற்றிட்டு வாங்க, சரிங்களா? நல்ல மனமுருகி வேண்டிக்கோங்க. இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சூளை மாதிரி இருக்கும். நல்லா இப்படி இப்படி வந்து பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தெரியும், சூளை மாதிரி இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா வாராகி முகம் தெரியும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா வாராகி முகம் உங்களுக்கு தெரியும். இந்த இடத்துல வாராகி முகம் தானாக தெரியும். அங்கே மேலே சர்ப்பம் படம் எடுத்து இப்படி பா படம் எடுத்து இருக்கிற இருக்கிற மாதிரி இருக்கும், சரிங்களா? இன்னும் மேலே கிளைகள்லாம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், ரொம்ப பார்த்தீங்க அப்படின்னா நாகங்கள் வளைஞ்சு வளைஞ்சு இருக்கிற மாதிரியே இருக்கும். இப்படி இங்கேருந்து மேலேருந்து பார்த்தீங்கன்னா நாகங்கள் வளைஞ்ச மாதிரியே இருக்கும். இதெல்லாம் வந்து இந்த சுவாமி இங்கே இருக்கக்கூடிய குருசாய் பிரசாதனுடைய மகிமைகள். அதனால் இங்கே வந்து இங்கே கும்பிட்றவங்களுக்கு கட்டாயமாக மாற்றம் வரும். அதனால் மனமுருகி வேண்டிக்கோங்க. இப்பவும் சொல்கிறேன், கல்யாணம் ஆகாதவங்க இங்கே இருக்கிறவங்க யாராவது இருந்தீங்கன்னா கட்டாயமாக வேண்டிக்கிறவங்களுக்கு கல்யாணம் நடக்கும். ஆணாக இருந்தால் ஒரு வெள்ளிக்கிழமையில வந்து புடவை சாத்தி மஞ்சள் குங்குமம் வச்சு இங்கே பால் வச்சு பழம் வச்சு வேண்டிக்கிட்டாங்க அப்படின்னா தாலி மாங்கல்யம் மஞ்சள் தாலி எடுத்து கட்டிட்டாங்கன்னா கட்டாயமாக அவர்களுக்கு திருமணம் கைகூடும். இது சத்தியம், நடந்தே தீரும். பெண்ணாக இருந்தால் மஞ்சள் குங்குமம் வளையல் வச்சு அம்மா எனக்கு சீக்கிரமாக மாங்கல்ய பிச்சை போடுங்கன்னா கட்டாயமாக போட்டுருவாங்க. அவங்களும் மாங்கல்யம் கொண்டாந்து வச்சு வேண்டிக்கிட்டாங்கன்னா, அவங்க வச்சுக்கிட்டாங்கன்னா தானாகவே அவங்களுக்கு மாங்கல்யம் கூடி வருங்கிறது சுவாமியினுடைய அற்புதமான சத்திய வாக்கு. அதனால் எல்லாரும் மனமுருகி வேண்டிக்கோங்க. நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு நடக்கும். நீங்கள் ஒரு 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 கற்பனை மட்டும் பண்ணி பாருங்களேன். வேப்ப மரத்துலேருந்து விபூதி வந்தால் எப்படி, அந்த விபூதியை கொடுத்த இடம் இந்த இடம் அப்படிங்கும்போது அந்த இடத்துல நீங்கள் கால் வச்சுருக்கீங்க அப்படின்னா சுவாமி எப்பேற்பட்டவராக இருப்பார். உலகத்திலேயே சக்தி எங்கே இருக்குது அப்படின்னா வேப்ப மரத்தில் தான் இருக்குது.
இது நம்ம வைக்கல, தானாக வந்த மரம்.
ஆமாம், தானாக வந்த மரம். அப்போ யோசிச்சு பாருங்களேன், தானாக வந்த மரத்துக்கு சக்தி இன்னும் ரொம்ப அதிகம். ரெண்டாவது, இந்த இடம் முழுக்கவே வந்து சர்ப்பங்கள் நிறைந்த இடமா இருந்தது.
சுயம்புவா வந்து.
அதாவது பல தலைமுறைக்கு முன்னால் நான் சொல்கிறேன், சர்ப்பங்கள் நிறைந்த இந்த இடத்துல தான் இப்போ இங்கே குடியிருக்கிறோம். இப்போ நீங்கள் என்ன இந்த குருசாய் பிரசாதாலயால வாசல்லேருந்து இங்கே வரைக்கும் பார்த்தீங்கன்னா அப்படியே படிப்படியாக படிப்படியாக மேடு மாதிரி தான் இருக்கும். கோயில் மாதிரி மலையேறி தான் வர மாதிரி தான் இருக்கும். நீங்கள் கீழேருந்து பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ யார் இங்கே வராங்களோ அவங்களுக்கு வளர்ச்சி இருக்குங்கிறது சுவாமியினுடைய வாக்கு. அதனால் கட்டாயம் நீங்களாம் இன்றைக்கி பாக்கியசாலிகள். சுவாமி ஒரு கணக்கு இல்லாமல் எதுவும் செய்ய மாட்டார். இன்றைக்கி வந்து இங்கே பார்த்துட்டு தான் மற்ற இடத்துக்கு போகணும், சக்தியை பார்த்துட்டு தான் சிவனை பார்க்கணுங்கிற மாதிரி ஒரு ஏதோ ரகசியத்தை வச்சுட்டாரு. அதனால் வந்துட்டு அடுத்தது நம்மளுடைய ஆரத்தி முடிச்சுட்டு அடுத்த இதை பண்ணிடலாம். எல்லாரும் மனமுருகி வேண்டிக்கோங்க, சரிங்களா? அதே மாதிரி கீழே தொட்டு கும்பிட்டுட்டு இங்கே இருக்கிற மஞ்சள் குங்குமத்தை எடுத்து நீங்கள் மனமுருகி வேண்டி வச்சுக்கோங்க, சரிங்களா? ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம்.
ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம், ஜெய் சீதாராம்.
அப்படியே என் கூடவே வந்துருங்க வரவங்க.
சுத்தி பாருங்க ஃபர்ஸ்ட். அம்மா
மா
இங்க இங்க
இந்த இடம் ஏன் கால் படக்கூடாதுன்னா, பாபா கடைசியில் வாக்கில் இந்த வேப்ப மரத்துக்கு கீழே தான் எனக்கு இடம் வேணும்னு.
நல்லா மென்று.
வாங்க போயிடலாம்.
இல்லை போகாதீங்க போகாதீங்க.
இல்லைம்மா, அவங்க வரட்டும்.
இல்லை இல்லை, இருக்க சொல்லியிருக்க.
வெளியே போல, இந்தாண்ட வரோன்னு சொன்னாங்க.
மா.
அப்படி
இன்னும் மாரியம்மன் கண்ணை பார்க்கணுமே, கொடுத்துருக்க கண்மலை. இந்த கண் திறந்து பாரம்மான்ன உடனே ரெண்டு கண்மலை விழுந்தது.
இல்லை வாங்கிட்டீங்களா வேப்பையில?
வாங்கிட்டீங்களா?
சரி
இப்படி வாங்க, கொஞ்சம் முன்னாடி வாங்க.
சரி.
తీసుకోండి. நைன்.
சௌமியா.
ஒரு வீடியோ எடுங்க. வேப்பிலை ஒவ்வொருத்தராக சொல்லுங்கள். வேப்பிலை எப்படி ஜா- யார் சாப்பிட்டீங்க முதல்ல?
நான் தாங்கப்பா.
ஆ, எப்படி இருந்ததுமா?
அப்பா கொஞ்சம் கூட கசப்பு இல்லைங்கப்பா.
ஆ, சத்தமாக சொல்லுங்கள்.
கொஞ்சம் கூட கசப்பு இல்லைங்கப்பா.
கொஞ்சம் கூட இந்த வேப்பிலை கசக்கலை.
கசக்கவே இல்லைப்பா.
ஆ, அடுத்தவங்க சொல்லுங்க. உங்க அனுபவத்தை நீங்க சொல்லுங்க.
கசக்கல கசக்கலப்பா. இல்லை, வேப்பிலை கசக்கல.
வேப்பிலை கசக்கலை.
கசக்கல. கச சத்தியம்.
சத்தியம்.
சத்தியம்ப்பா, கசக்கவே இல்லை.
சத்தியம்.
கசக்கல.
நல்லா புரிஞ்சுக்கோங்க சாய் அன்பர்களே, சீரடியில் வேப்ப மரம் எப்படி வந்து கசக்காதோ அதே மாதிரி நம்ம குருசாய் பிரசாதாலயால வேப்ப மரம் கசக்காது. மக்கள் தீர்ப்பு, மகேசன் தீர்ப்பு. இதை ஏன் நான் இந்த இடத்துல பதிவு செய்கிறேன்னா, இங்கே ஷீரடியில் நம்ம வந்து வேப்ப மரத்தில் அது அந்த வேப்ப இலை கிடைக்குவாதா அப்படின்னு நிறைய பேர் ஏங்குவாங்க. அந்த வேப்ப இலை என்ன ஒரு மனம், சுவை, ஞானத்தோட கூடிய பாபாவுடைய ஆசீர்வாதம் இருக்குமோ அது இந்த குருசாய் பிரசாதாலயால் இருக்குங்கிறது நான் பல சமயம் உணர்ந்திருக்கேன். சரி, நான் உணர்ந்ததை மக்களும் உணர்றாங்களாங்கிறதுக்காக தான் இந்த பதிவு. மற்றவங்க சொல்லுங்க.
நல்லா இருக்குது, தேன் மாதிரி இருக்குது.
தேன் மாதிரி இருக்குது. ஆ, அப்புறம் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்குது.
நல்லா இருக்கு.
காந்தாமணி அம்மாவுக்கு சூப்பரா இருக்கு, கசப்பே இல்லை.
கசக்கவே இல்லைப்பா.
ஞானசேகரன் ஆ, லைட்டா கசக்குது.
லைட்டா கசக்குது. லைட்டா கச கசக்குது.
ஆ, சூப்பரா
ஆமாப்பா, லைட்டா கசக்குது.
லைட்டா கசக்குது. லைட்டா கசப்பு இருக்கு.
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
ரொம்ப கசப்பில்ல, லைட்டாக.
கசப்பா இருக்கு.
ரொம்ப கசப்பு
ரொம்ப கசப்பு இல்லை,
இல்ல,
இல்லப்பா.
லைட்டா கசக்குது. ஆனா அந்த அளவுக்கு கசக்குது.
உங்க என்ன உண்மையோ அதை மட்டும் சொல்லுங்க.
அதாவது சாப்பிடும்போது.
கசப்பா இருக்கிறவங்களுக்கு கசப்பா இருக்குன்னு சொல்லுங்க.
எனக்கு லைட்டா கசப்பா இருக்கு.
ஒருத்தங்க இனிப்பா இருக்குங்கிறதுக்காக நாமளும் அப்படித்தான் சொல்லணுமா அப்படின்லாம் வேண்டாம்.
இல்ல இல்ல,
உங்களுக்கு உங்களுக்கு கசப்பா இருந்தது, அப்போ உங்களோட உடம்புல இருக்கிற நோய் சரியாகுதுன்னு அர்த்தம்.
எனக்கு லைட்டா கசப்பா இருக்கு.
உங்களுக்கு கொஞ்சமா இருக்கிற பிரச்சனை சரியாகுதுன்னு அர்த்தம் உடம்புல.
எனக்கு கொஞ்சமா இருந்துச்சு.
உங்களுக்கு கொஞ்சமா இருந்தது, கொஞ்சமா இருந்தது,
எனக்கும் கொஞ்சம்
லைட்டாக.
லைட்டா.
லைட்டா.
ரைட். அப்ப லைட்டா உடம்புல ஏதாவது நமக்கு ஒரு பிரச்சனை இருந்தா யாருக்கெல்லாம் இனிக்குதோ உங்க உடம்பு நல்லா இருக்குன்னு அர்த்தம்.
சூப்பர்.
கை கால் வலி, மூட்டு வலி, டயர்டு அது வேற, அதையும் நான் சொல்லிடுறேன். அதெல்லாம் நோய் கிடையாது, சரிங்களா? அதெல்லாம் நம்ம பாடியில் வரக்கூடிய சில விஷயங்கள்.
பரவாயில்ல.
அதை நம்ம எப்படி சாப்பிடலைன்னா என்ன நடக்குமோ அது மாதிரி அந்த நேரத்துக்கு நடக்குது. அதனால் அன்புக்குரிய சாய் சொந்தங்களே, கட்டாயமாக நம்ம குருசாய் பிரசாதாலயால் ஒரு முறையாவது வந்து இந்த வேப்ப மரம், இந்த ஓம் சக்தி ஆதிபரா சக்தியா அங்காள பரமேஸ்வரியா இருக்கின்ற பாபா அமர்கின்ற வேப்ப மரம் எப்படி சுவையாக இருந்ததோ அதே மாதிரி சுவையாக இருக்கும் என்பதற்கு இந்த மக்களே சாட்சி.
வேப்பலைன்னா வாயில் வைக்க முடியாது. ஆனால் இது சாப்பிட்ற மாதிரி.
கட்டாயம் நீங்கள் வந்து பாபாவுடைய ஆசீர்வாதம் பெற வேண்டும் என்று எல்லார் சார்பிலையும் நான் கேட்டுக்கிறேன். ஓம் சாய்ராம்.
ஜெய் சாய்ராம்.